வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம், தினமும் ஒரு டம்ளர் சீரக தண்ணீர் குடிச்சீங்கன்னா 10 நன்மைகள் இருக்கு. அந்த 10 நன்மைகளை பத்தி என்னன்னு பாத்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சீரக தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் அண்ட் கொழுப்பு சத்துக்கள் சேர்றதை தடுக்கவும் உதவுதுங்க. பட்ட ஜீரா அல்லது சீரகம் என்று அழைக்கப்படுற இந்த அற்புத சமையல் பொருள் ஒரு மிக முக்கியமான மூலிகையா இருந்துட்டு வருது. நம்ம சமையல் அறையில எப்பவுமே கிடைக்கிற சீரகம் உணவோட சுவையை கூட்டுவதை தவிர பல மருத்துவ பயன்களை கொண்டிருக்கிறதா சொல்லணும். சீரகத்தை ஒரே இரவுல தண்ணீர்ல ஊற வச்சு சீரக தண்ணீரா உட்கொள்றது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை வழங்குறதா நிரூபிக்கப்பட்டிருக்கு. சீரக தண்ணீர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேலா ஆயுர்வேத மருந்தா பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லைங்க, இதுல உள்ள எல்லா ஊட்டச்சத்துக்களும் உடலுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிக்கிறது உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப நல்லது. அது உங்களோட இதயம், வயிறு, முடி இல்லைன்னா தோலுக்கும் நன்மை பயக்கும்னே சொல்லலாம். இப்படி எண்ணற்ற மருத்துவ பலன்களை கொண்ட சீரக தண்ணீரோட 10 நன்மைகளை குறித்து இப்ப நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் பத்தி தான் பேச போறோம், சரிங்களா? சீரக தண்ணீரோட 10 நன்மைகள் என்னன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, அலர்ஜி எதிர்ப்பு விளைவு கொண்டது, செரிமானம் அண்ட் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது, மாதவிடாய்களை ஒழுங்குபடுத்துது மற்றும் பாலூட்டும் தாய்மாருக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது, ஆரோக்கியமான அதே சமயம் இளமையான சருமத்தை பெற உதவுது, முகப்பருவை நீக்குது, ஃப்ரீ ரேடிகல்ஸ்களை எதிர்த்து போராடுது, முடிய ஆரோக்கியமா வச்சுக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, நீரிழிவு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, இரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்குது, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்னு சொன்னோம் இல்லையா? சீரகம் வந்து பாத்தீங்கன்னா பொட்டாசியம் அண்ட் இரும்பு சத்துக்கள் நிறைந்த மூலம்னு சொல்லலாம். இது உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தொற்று நோயை உண்டாக்குற பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட ஹெல்ப் பண்ணுதுங்க. இது தவிர சீரகத்துல மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏராளமான விட்டமின்கள் ஏ, பி, சி இதெல்லாம் தொற்று நோய்களை தடுக்க ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பச்சை மற்றும் முழு சீரகத்தை யூஸ் பண்ணுங்க. வறுத்த அல்லது பொடியா பயன்படுத்தீங்கன்னா அதுல சில ஊட்டச்சத்துக்களை நீங்க இழக்க வேண்டியிருக்கும். அண்ட் அது என்ன பொடி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால நம்ம எப்பவுமே வந்து சமையலறையில யூஸ் பண்ற அந்த சீரகத்தை நீங்க யூஸ் பண்ணுங்க. அடுத்ததா அலர்ஜி எதிர்ப்பு விளைவு கொண்டதுன்னு சொன்னோம் இல்லையா? சீரக தண்ணீர்ல தைமோகுவினோன் அப்படின்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ஜியில இருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சீரக தண்ணீரோட அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு அண்ட் வயிறு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்பான வலியை குறைக்க உதவுது. அதனோட ஸ்பாஸ்மோடிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்க, அதாவது கிராம்ப்ஸ் மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த கிராம்ப்ஸ் எல்லாம் சரி பண்றதுக்கு உங்களுக்கு மாதவிடாய் காலத்துல சீரக தண்ணீர் மெயினா குடிக்க சொல்லுவாங்க, பாட்டி எல்லாமே வந்து குடிக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் மெயின் ரீசன் அதுதான். ஓகேங்களா? அப்படி குடிக்கும்போது வெது வெதுப்பான சீரக தண்ணீரை நீங்க குடிக்கிறது உங்களோட அந்த மைல்டு கிராம்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் சரி பண்ணிடும். ஓகேவா? அதுவும் பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய அந்த வலியை சரி பண்ணிடும். ஸோ வெது வெதுப்பான சீரக தண்ணீரை நீங்க குடிக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் then செரிமானம் அண்ட் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துதுன்னு சொல்லலாம். சீரக தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வயிறு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி ரொம்ப நல்ல ஈஸியா வந்து டைஜஷன் ஆகும் உங்களுக்கு. இப்போ செரிமானமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ ரொம்ப உங்களுக்கு செரிமானம் ஆகிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னா உடனே வந்து என்ன பண்ணுங்க, சீரக தண்ணீர் வச்சு குடிங்க. ஒரு டம்ளர் குடிச்சா போதும், உடனே ரிலீஃப் ஆகும். ஓகேவா? ஸோ இது உங்களோட வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும் கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் அண்ட் கொழுப்பை உடைக்கிற என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்க உதவுது. இது வந்து கல்லீரல்ல பித்த அமிலங்களோட உற்பத்தியை செயல்முறையை துரிதப்படுத்துது. அது மட்டும் இல்ல, கொழுப்புகளோட செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கூடுதலா இது குடல் இயக்கத்தை மேம்படுத்துது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா இதுல சக்தி வாய்ந்த எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்கு, அதுதான் விஷயம். சோ இதுக்கு என்ன டிப்ஸ் சொல்லலாம் அப்படின்னா, சீரக தண்ணீர்ல எலுமிச்சை சாறு இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நீங்க குடிங்க. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் அதிக கலோரிகளை எரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகேயா? அடுத்ததான் இப்போ நிறைய பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும். ஸோ மாதவிடாய்களை ஒழுங்குபடுத்துது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருந்தோம். பெரும்பாலான பெண்கள் தங்களோட வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஒழுங்கற்ற மாதவிடாய், அதை சொன்னேன் இல்லையா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இது சில நேரங்கள்ல ரொம்பவே மன அழுத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சீரக தண்ணீர் சுழற்சியை ஒழுங்குபடுத்துவதற்கு பெரிய உதவியா இருக்குங்க. ஏன்னா இது கருப்பை சுருங்குவதற்கு காரணமா இருக்கு. இது பொதுவா சிக்கியுள்ள, அதாவது ரொம்ப அந்த ரத்தத்தை எல்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கு ஈஸியா இருக்கும். சீரகத்துல இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் அண்ட் பாலூட்டும் பெண்களுக்கு சீரக தண்ணீர் ரொம்பவே ஆரோக்கியமான பானம்னே சொல்லலாம். இது பாலூட்டி சுரப்பிகள்ல பால் உற்பத்திக்கு உதவுது. அது மட்டும் இல்ல, குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் இது கடத்துதுன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம குழந்தைக்கு இது ஒரு நல்ல பெனிஃபிட் தானே. ஸோ அப்ப கண்டிப்பா நீங்க சாப்பிடுவீங்க, குடிப்பீங்கன்னு நம்புறேன். சீரகத்தோட வெந்தயத்தை வேக வச்சு தண்ணீரை நல்லா வடிகட்டி பருகிட்டு வந்தீங்கன்னா ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வா இது இருக்கும். அடுத்ததா ஆரோக்கியமான இளமையான சருமத்தை பெற இது ஹெல்ப் பண்ணும். எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியமான ஸ்கின் வேணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி ரொம்ப யங்கா இருக்கணும், யூத்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒரு டம்ளர் சீரக தண்ணீர் டெய்லி குடிங்க. சீரக தண்ணீர்ல கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ், செலினியம் இந்த மாதிரியான தாதுக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இது சருமத்தோட புத்துணர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உங்களோட சருமத்துல தெளிவான அண்ட் ஆரோக்கியமான பளபளப்பை பெற உதவுது. நீங்க என்னதான் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் யூஸ் பண்ணாலும், அதாவது வெளியில வந்துட்டு நீங்க அவுட்டேக்கா நீங்க வந்து பண்றீங்க, பட் இன்டேக்கா நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உண்மையான பளபளப்பை சீக்கிரத்திலேயே வந்து நீங்க பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது கண்டினியூவா ட்ரை பண்ணுங்க.
அது மட்டும் இல்ல, சீரக தண்ணியில ஏராளமான விட்டமின் இ இருக்கு. இது முன்கூட்டிய வயதை தடுக்கிற ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமா ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிக்கிறதுனால உங்க சருமத்துல தோன்ற சுருக்கங்களை நீங்க தாமதப்படுத்தலாம். ஸோ எல்லாருக்குமே 30+லாம் என்ன பண்ணுங்க, கண்டிப்பா வந்துட்டு சீரக தண்ணீர் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. 30+ மட்டும் தான் ட்ரை பண்ணுமா, நாங்களாம் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது பளபளப்பான சருமம் வேணும், ஆரோக்கியமான சருமம் வேணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு பெண்களுமே இதை நீங்க ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அதே சமயம் இன்னொரு டிப்ஸ் சொல்றேன். இதுலயே மஞ்சள் அண்ட் சீரக தண்ணீர் கலந்த கலவையை முகத்துக்கான பேக்கா நீங்க யூஸ் பண்ணாலும் பளபளப்பான பொலிவு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி முக்கியமான ஒரு விஷயங்க, சீரகத்துல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சீரகத்தை நிறைய போட்டு குடிச்சிடாதீங்க. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவோடு சாப்பிட்டீங்கன்னா அது மருந்து, அளவுக்கு மீறிட்டா அது நஞ்சுங்கிறத மறந்துடாம ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து அவுட்டேக், அதாவது இன்டேக்கா நம்ம சீரக தண்ணீரை குடிக்கிறோம். அவுட்டேக்கா மஞ்சள் அண்ட் சீரக தண்ணீர் கலந்த கலவை என்ன பண்ணுங்க, பேக்கா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அப்படி பளபளப்பான பொலிவு கிடைக்கும்னு சொல்றாங்க. நானும் ட்ரை பண்ணிட்டு சொல்றேன். ஓகே, அண்ட் அடுத்ததா முகப்பருவை நீக்குது, ப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுது. சீரகத்துல பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அவை என்ன பண்ணும் அப்படின்னா, பருக்கள்லாம் இருக்கும்ல, நிறைய பேர் பிம்பிள்ஸ்னால பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த பருக்கள்னால ஏற்படுற அந்த பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிக்க உதவுது. ரொம்ப அப்படியே ஒரு கிளாசி ஸ்கின்னா சூப்பரா இருக்கும், ஒரு பருவே இல்லாம கிளியர் ஸ்கின்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்ல, எதிர்காலத்துல வர வெடிப்புகளையும் இது வந்து தடுக்குது. ப்ரீ ரேடிக்கல்கள் அப்படின்றது நச்சுக்கள் நம்மளோட உடல்ல நுழைஞ்சு நம்மளோட சருமத்தோட புரதத்தை உடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திட்டு திட்டா கரைகள், தளர்வான சருமத்தை இதெல்லாமே ஏற்படுத்தும். ஸோ சீரகம் ஒரு உணவு நார்ச்சத்து, நம்ம உடல்ல இருந்து இந்த நச்சுக்களை எளிதா நீக்கும். டிப்ஸ் சொல்லிடலாமா? சீரக தண்ணீர் சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதுனால இதை அதிகமா பருகுவதை தவிர்க்கணும். நான் சொன்னேன் இல்லையா, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவோட சாப்பிட்டா அது மருந்து. ஓகே, அடுத்ததா முடிய ஆரோக்கியமா வைக்குது. யாருக்கு தாங்க முடி லாங் ஹேரா வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்காது. ஸோ உங்களுக்கு லாங் ஹேர் வேணும்னா கண்டிப்பா நீங்க இந்த சீரக தண்ணியை ட்ரை பண்ணலாம். இப்ப நம்ம சொன்ன மாதிரி சீரக தண்ணீர் பல பாக்டீரியா எதிர்ப்பு அண்ட் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குன்னு சொன்னல. இதை குடிக்கிறது உங்களோட உச்சந்தலையோட ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். அது மட்டும் இல்ல, இதுல புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு. இது முடி வளர்ச்சிக்கு உதவுது. அது மட்டும் இல்லாம அது வேர்கள்ல இருந்து பாதுகாக்குது. இது முடியோட உதிர்தலையும் கட்டுப்படுத்து. ரொம்ப உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆச்சுன்னா கண்டிப்பா சீரக தண்ணீர் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் உங்க தலைமுடிக்கு இதை யூஸ் பண்றதுனால ஈரப்பதத்தால அடிக்கடி ஏற்படுற முடிதிர்வை குறைத்து மென்மையா மாற்றுது. இதுக்கு டிப்ஸ் என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, பொடுகை எதிர்த்து போராட சீரக தண்ணீர் உங்க தலைமுடியை நல்லா வாஷ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ சீரக தண்ணீரை வச்சு உங்க தலைமுடியை வாஷ் பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு பொடுகு பிரச்சனை இருந்தாலும் சரி, தலைமுடி உதிர்வு இருந்தாலும் சரி, அதை நீங்க ட்ரை பண்ணாலே போதும், நிச்சயமா ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல சீரகம் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் அண்ட் இதயத்தை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுலையும் ரொம்பவே உதவியா இருக்கு. சீரக தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்தவும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், கொழுப்பு சத்துக்கள் சேரத்தை தடுக்கவும் உதவுது. அப்படி பண்றது மூலமா இதய அடைப்பு, மாரடைப்பு, ரத்த உறைவு இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு அந்த ஆபத்து வந்து கணிசமா குறைக்கப்படுது.
இப்பெல்லாம் நிறைய சின்ன வயசுலயே ஹார்ட் அட்டாக்னு போறாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, அதுதான் நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி முன்னெச்சரிக்கையா நம்ம வந்துட்டு பண்ணிட்டு வரும்போது அதுல இருந்து நம்ம தவிர்க்கப்படலாம். ஓகேங்களா? ஸோ டிப்ஸ் என்ன கேட்டீங்கன்னா, சீரக தண்ணீரை காலையில வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல், மறந்துடாதீங்க. அடுத்ததா நீரிழிவு அண்ட் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துன்னு சொல்லலாம். சீரக தண்ணீர் குடிக்கிறது உடல்ல இன்சுலின் உற்பத்தியை தூண்டுதுங்க. இது நீரிழிவு நோயால கண்டறியப்பட்டவங்களுக்கு உதவியா இருக்கும். ஏன்னா இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கும். இது கிளைகோசைலேட் ஹீமோகுளோபின் அளவையும் குறைக்குது. ஒவ்வொரு உணவுக்கும் 30 நிமிஷங்களுக்கு அப்புறமா சீரக தண்ணீரை குடிக்கிறது ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு ரொம்ப குறையிறதை தவிர்க்க ஏற்கனவே நீரிழிவு மருந்துகள் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது சீரகத்தை அதிகமா உட்கொள்றதை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எதையும் கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நான் பண்ணேன் அப்படின்னு மட்டும் சொல்லக்கூடாது. டாக்டர் கிட்ட கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத கேட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அண்ட் ரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்கப்படுதுங்க. அதாவது சீரகத்துல இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இது ரத்தத்துல ஹீமோகுளோபின் உருவாகிறதுக்கு தேவையா இருக்கு. அது மட்டும் இல்ல, இது நம்மளோட உடல் முழுக்க ஆக்சிஜனை கொண்டு செல்ல அவசியம். குறைந்த ஹீமோகுளோபின் அளவுகள் சோர்வு, பலவீனம், தலை சுற்றல் இந்த மாதிரி ரத்த சோகையோட பல அறிகுறிகளுக்கு வழிவகுக்கும். சீரக தண்ணீரை தவறாம குடிக்கிறது இந்த அறிகுறிகள் நிர்வகிப்பதற்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ டிப்ஸ் என்ன கேட்டீங்கன்னா, ரத்த சோகை நோயாளிகள் சீரக தண்ணீரோட கருப்பு எள் சேர்த்து சாப்பிடுறது இப்படி ஒரு அதிசயங்களை பண்ணுன்னு சொல்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம தினமும் ஒரு டம்ளர் சீரக தண்ணீரை குடிச்சா எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ வாயிலாம் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் வேற என்ன டிப்ஸ் உங்களுக்கு தேவை அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல நம்ம அப்லோட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, சீரக தண்ணீரை குடிச்சிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட்லாம் தெரியுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்க பண்ணுங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேறொரு வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.